அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான தோழிகள், சகோதரிகள், அல்லாஹுவின் நல்லடியார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. ஒரு சின்ன ஒரு குட்டி நினைவாற்றல், நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், நம்ம என்ன செய்யணுங்கிறத பற்றி மட்டும் ஒரு சின்ன விஷயத்தை நம்ம தெரிஞ்சுப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலக வாழ்க்கையில் தாய் தகப்பனுக்கு இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பு என்ன அப்படிங்கிறத தெரியாத ஒரு வயசு வ அதாவது ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு ஐம்பது வயசை தாண்டின சகோதரிகள், சகோதரர்கள், இஸ்லாத்தை பற்றி மார்க்கத்தை பற்றி புரியாத சகோதர சகோதரிகள் தன்னுடைய குழந்தைங்களை எப்படி வளர்த்தாங்கங்கிறது தெரியாது. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் இஸ்லாம் பரவி வர காலகட்டத்தில் ரொம்ப அழகான முறையில் ம மொழி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிற காலகட்டத்தில் நம்ம வந்து குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், எதனால் வளர்க்கணும், எதை வச்சு வளர்க்கணும், எதை கொண்டுட்டு போய் சேர்க்கணும், அவங்கள எங்கே கொண்டுட்டு போய் சேர்க்கணுங்கிறத நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது இப்போ நம்ம நினைக்கும் போது நம்ம பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டோமே அப்படின்னு நமக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராக இருந்தாலும் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா நிச்சயம் நான் சொல்ல போகிற விஷயங்களை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதே சமயத்தில் அதையும் தாண்டி இன்றைக்கி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சகோதரிகள், சகோதரர்கள் தன்னுடைய குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு நிச்சயமாக ஆர்வம் காட்டலாம். அவங்கள எங்கே கொண்டுட்டு போய் வைக்கணும், அவங்கள எங்கே கொண்டுட்டு போய் சேர்க்கணும், அவங்க நாளைக்கு என்ன செய்யக்கூடியவர்களாக இருக்கணும், நம்மளை எங்கே அவங்க அழைச்சிட்டு போகக்கூடியவர்களாக அவங்கள மாற்றணும், அவங்களுடைய வருமானம் என்ன, அவங்களுடைய சம்பாத்தியம் என்ன, நம்மளுடைய வருமானம் என்ன, நம்மளுடைய சம்பாத்தியம் என்ன, நம்மளுடைய வருமானத்தை கொண்டு அவங்களுக்கு என்னத்தை நம்ம வந்து சேர்த்து வச்சுட்டு போகிறோம், அவங்களுடைய வருமானத்தை வந்து நாளைக்கு நம்ம செத்ததுக்கு அப்புறம் மௌத்துக்கு அப்புறமும் கூட நமக்கு எதை கொண்டு வந்து சேர்க்க போகிறாங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்காம ஒரு வாழ்க்கையை இன்றைக்கி வாழக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த ஒரு பதிவு நான் போடுறேன். மாஷா அல்லாஹ், அல்லாஹ்க்கு சுக்கர், அல்ஹம்துலில்லா. மனசில் பட்டதை பேசணும், நன்மையை தெரிஞ்சுக்கிட்டதை பேசணும், அல்லாவுக்காக வேண்டி பேசணும், அல்லாஹ்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயமாக பேசணும். நாளைக்கு மறுமையில் போய் சேரக்கூடியவர்களாக நம்ம அனைவரையும் அல்லாஹு ஆக்கி தரணும் இன்ஷா அல்லாஹ். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்ம எல்லாருமே இந்த உலக வாழ்க்கையில் வருமானத்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆணும் ஓடுறோம், பெண்ணும் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எதனால் ஓடுறோம்? நம்மளுடைய புள்ள குட்டிங்களை நம்ம நல்லா வச்சுக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அவங்கெல்லாம் வந்து குழந்தைங்களை எப்படி அவங்கள்ட்ட கேட்டால், என்ன இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, இவ்வளோ வேதனைப்படுறீங்களே, இது ரொம்ப அவசியமாக இந்த உலக காரியத்துக்கு நம்ம அவசியமானதாக நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கிறோமா, இதை விட சிறந்தது இருக்குங்கிறத நம்ம மறந்துட்டு இருக்கோமே, இது வந்து ரொம்ப அவசியமானு கேட்டால், அவசியமானு நீங்கள் கேட்குறீங்களே, எங்கள் பிள்ளைங்களை நாங்கள் வந்து வசதியான ஸ்கூலில் படிக்க வச்சுருக்கோமே, ஏசி காரில் போகிறாங்க, ஏசி ரூமில் உட்காந்து படிக்கிறாங்க, ஏசி ரூமில் இருக்கிறாங்க, நல்ல அழகான விஷயங்கள் எல்லாம் தெ கையில் கம்ப்யூட்டர் இன்றைக்கி லேப்டாப் இருக்குது, அப்போ எல்லாத்தையுமே ஒரு நல்ல ட்ரெஸ் போடுறாங்க, நிறைய நகை நட்டு போட்டு பார்க்குறோம் நாங்கள் பிள்ளைங்களுக்கு, வீட்டில் மனைவிக்கு நிறைய எல்லாம் செய்கிறோம், கணவருக்கு வந்து நாங்கள் வந்து விதவிதமான கடைகளில் சாப்பாடு சொல்லி நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி வைக்கிறோம். அதெல்லாம் எங்களுக்கு எப்படி கிடைக்கும்? நாங்கள் உலக வாழ்க்கையில் இதெல்லாம் சம்பாதிக்கிறதுனால தானே கிடைக்கிது. இது அல்லாஹ் தானே எங்களுக்கு கொடுக்குறான். அப்படி அல்லாஹ் மீறி நடக்கலைன்னு அல்லாஹுவையும் நம்ம சேர்த்து நம்ம வச்சு இதில் பார்த்துக்கிறோம். நம்ம அல்லாஹு அக்பர். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்காத காசா பணமா? அவங்களுக்கு கொடுக்காத விஷயமா? அவங்க ஏன் ஏசி ரூமில் இருந்திருக்க கூடாது? அவங்க ஏன் வந்து அவங்களுடைய பிள்ளைங்களெல்லாம் வந்து மார்க்க கல்வியை விட்டுட்டு உலக கல்விக்காக வேண்டி அதிகம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அவங்களெல்லாம் ஏசி பஸ்ஸில் அனுப்பி வைக்கிற நிலைமையை உருவாக்கி இருக்கக்கூடாது. அவங்களே உருவாக்கியிருக்கலாமே. அவங்க ராஜாவாச்சே, எட்டு திசையும் பறக்கக்கூடிய ராஜாவாக இருந்தாங்க இல்லையா? அவங்க அதை செய்யலையே, அவங்க கூட இருந்த சகாபாக்களை செய்யலையே, சஹாபிய பெண்மணிகள் செய்யலையே, எந்த தாயும் செய்யலை, எந்த தகப்பனும் செய்யலையே. பத்து ஒரு ஒரு வய ஒரு வயசுக்கெல்லாம் குழந்தைங்களை நம்ம தோளில் தூக்கி வச்சு எவ்வளோ ஜாலியாக விளையாடுறோம். தாய் தகப்பன், தகப்பன் மேலே பெண் குழந்தைகள் தோளில் உட்காந்து விளையாடுறாங்க. தாய் மேலே த பெண் ஆண் குழந்தைங்க வந்து தோளில் ஏறி விளையாடுறாங்க. நம்ம அவங்கள அவ்வளோ தூரம் தூக்கி வச்சு கொஞ்சிறவே அந்த குழந்தைகளையே வந்து ஒரு வயசு வரைக்கும் தானே நமக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க, இஸ்லாம் கொடுத்துருக்க அனுமதி. த ப பையனாக இருந்தால் பத்து வயசு, பெண்ணாக இருந்தால் ஏழு வயசு தகப்பனுடைய உறவோட அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் நல்லா தூரமாக்கி வைக்க சொல்லி சொல்லியிருக்கான் இல்லையா? அப்போ அப்படியாப்பட்ட இந்த உலக வாழ்க்கையில் உறவுகளாகிய தாய் தாயும் பிள்ளையுமே தகப்பனையும் மகளையுமே பிரிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு இதை நம்ம நினைக்கக்கூடாது. இது இதை பிரிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இதை நம்ம எடுத்துக்கணும். அதுதான் நம்மளுடைய மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அதை தான் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம உலக காரியத்துக்காக நம்ம பிள்ளைங்களை பழக்கி உலக காரியத்திலே நம்ம வாழ வச்சு ஏசிலையும் பங்களாலையும் வாழக்கூடிய ஒரு பெரிய வசதியை அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கற்றுக் கொடுத்து அவங்கள ரொம்ப வந்து முக்கியத்துவமே இந்த உலகத்துக்கு கொடுக்கக்கூடியவர்களாக அவங்க வாழ்றதுக்கு காரணம் நம்ம தானே ஆக்கி வைக்கிறோம். இது எதுக்கான பயன்படக்கூடியதா? நாளைக்கு மறுமையில் அவங்களை எங்கே கொண்டுட்டு போய் சேர்க்கும் அது? அல்லாஹ்வுடைய அடி அல்லாஹுடைய அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அடிமைகளே, அல்லாஹுடைய அடியார்களே, அல்லாஹுடைய அன்பிற்கு உகத்தமாக வாழக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எங்களுடைய பிள்ளைங்களெல்லாம் நாங்கள் அந்த மாதிரி வளர்க்க முடியாமல் போயிட்டுருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ இந்த வயசுக்கு மேலே வரக்கூடிய பிள்ளைங்க வந்துடுறாங்க, வரக்கூடிய பெண்கள் வந்துடுறாங்க, வரக்கூடிய ஆண்கள் வந்துடுறாங்க. அது வயசு தெரியாமல், வயசு இல்லாமல், வயசு இப்போ மீறி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இடத்த எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்டானாக்கா ஒரு நேர் வழிக்கு வந்துடுறாங்க. அது வரைக்கும் இந்த பிள்ளைங்க கெட்டு போயிடுமே, கஷ்டப்படுங்களே, அதுக்கப்புறமா நம்மளாம் கஷ்டப்பட்ட மாதிரி அந்த பிள்ளைங்களும் கஷ்டப்பட்டுருமே அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மனசுல கொண்டு இன்ஷா அல்லாஹ் உலகத்துல முக்கியமான ஒரு இஸ்லாமியர்களாக, நல்ல அடியார்களாக நம்ம வாழணும். இஸ்லாமியர்களுக்கு உள்ள ஒரே விஷயம் என்ன? மறுமை நாள். அந்த மறுமை நாளை நம்ம வந்து எப்படி பாதுகாக்கணும், அதை எப்படி பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இந்த இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் நம்மளுடைய பிள்ளைங்களை நம்ம வளர்க்கணும்.
நமக்கு எப்படி நம்ம பத்து வயசுக்கும் ஏழு வயசுக்கும் மேலே அந்த பிள்ளைங்க உலக காரியத்தில் நல்லா உணர்ந்து நம்மளை மாதிரி ஒரு ஒரு மனிதர்களாக அவங்க உருவாயிடுறாங்க. குழந்தைங்கிற அந்த பருவத்தை விட்டுட்டு மனித சமுதாயத்தில் ஒருவர்களாக அவங்களுக்கு ஒரு ஒரு மூளையவும் உடல் ரீதியாக மன ரீதியாக எல்லாம் கொடுக்கறதுனால தான் அவங்களுக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு நிலைமைகளை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் நம்மகிட்டேருந்து எல்லாம் கொஞ்சம் தூரம் தூரமாக்கி வைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அன்பு சகோதரிகளே, இஸ்லாமிய கல்வி இல்லாமல், மார்க்க கல்வி இல்லாமல், அவங்க நமக்காக துவா கேட்கக்கூடிய ஒரு விஷயமாக அதை ஆக்காம, நம்ம அவங்களுக்காக துவா கேட்கக்கூடியவர்களாக அவங்களுக்கு நம்ம உதவியா இருக்காம, நம்ம கற்றுக் கொடுக்காத பாடங்களை நம்மளுடைய பிள்ளைங்க செய்வாங்கங்கிறத எதிர்பார்க்காம, நாளைக்கு அவங்க கெட்டு அழிஞ்சு திரியும் போது வேதனைப்படாம இன்ஷா அல்லாஹ் இருக்கணும்னு சொன்னா, அல்லாஹுடைய மார்க்கத்தை, நபியுடைய நபி க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வச்ச மார்க்கத்தை, அல்லாஹ் நபி கிட்ட கொடுத்து நமக்கு கொண்டு சேர்த்த அந்த மார்க்கத்தை, இந்த குர்ஆனை, இஸ்லாமிய மார்க்கத்தை, அல்லாஹுவை பற்றியும் நபியை பற்றியும் சஹாபாக்களை பற்றியும் அல்ஹம்துலில்லாஹ் குழந்தைங்களுக்கு அதிகம் அதிகமாக தெரியக்கூடிய கல்வி மார்க்கத்தை இன்ஷா அல்லாஹ் எத்தி வைக்கிறதாக அல்ஹம்துலில்லாஹ் நம்ம உறுதியாக இருந்தோம்னா தான் நாளைக்கு மறுமையில நம்மளுடைய பிள்ளைங்க ஒரு நெருப்பை சுட்டாக்க தொட்டுடு சுட்டுடும்னு நம்ம இன்னைக்கு வந்து நம்ம பயப்படுறோம். நம்ம நாளைக்கு நரக குழியில நெருப்புலயே நம்ம குழந்தைங்க போய் விழுந்துராத அளவுக்கு நம்ம நாளைக்கு பாதுகாக்கணும்னா மார்க்க கல்வி அவங்களுக்கு அதிகமாக சொல்லிக் கொடுங்க. அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, தந்தைமார்களே, சகோதரர்களே, நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய சகோதரிகளையும் சகோதரர்களையும் பாதுகாக்க வேண்டியதும், குழந்தைகளையும் மனைவியையும் கணவனையும் பாதுகாக்க வேண்டியதும் நம்ம எல்லாம் ஒரு ஒருத்தங்களுக்கும் நமக்கு வந்து கடமையாக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இஸ்லாமியத்தை இஸ்லாத்தை பற்றி எத்தி வைக்கக்கூடிய தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா சொன்னா, முதல்ல நபிக்கு இதாயத்தை கொடுத்து, நபியே நீங்க போய் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு சொல்லுங்க இறைவன் ஒருத்தன் தான் சொல்லி, மறுமை நாள் இருக்குதுன்னு சொல்லி, நாளைக்கு சொர்க்கம் நரகம் இருக்குதுன்னு சொல்லி உங்க குடும்பத்தார்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு தான் சொன்னான். ஏன்னா ஒரு ஒரு குடும்பத்தார்களும் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு, தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய கணவனுக்கும் எத்தி வச்சுட்டாங்கன்னு சொன்னா, தன்னுடைய குழந்தைகளுக்கு எத்தி வச்சுட்டாங்கன்னு சொன்னா, அவங்க மூலியமாக மற்றவர்களுக்கும் சொர்க்கத்தை கூட்டிட்டு போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிடும். அன்பு சகோதரிகளே, இஸ்லாமிய அன்பு குழந்தைகளை வளர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் கொடுத்துருக்கான். குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறது பெருசு கிடையாது. குழந்தைகளுக்காக வாழணும்னு சொல்றது பெருசு கிடையாது. குழந்தைகளை இப்படிதான் வச்சுக்கணும்னு நம்ம வந்து வீணான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க கூடாதுங்கிறதுல நினைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாமிய வாழ்க்கையை அதிகமாக கொடுக்கணும். உலக கல்வி வேண்டவே வேண்டாம்னு சொல்லலை. உலக கல்வி நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கைக்கு தேவைப்படுது. இந்த உலக வாழ்க்கைக்கான கல்வியை கொடுக்கறதோட மட்டும் நிறுத்தாமல் முக்கியத்துவம் அதிகமாக நம்ம மார்க்க கல்விக்கு கொடுக்கணும். மார்க்கத்தை பற்றி எத்தி வைக்கணும், மார்க்கத்தோட வாழ வைக்கணும். நமக்கு நாளைக்கு துவா செய்யக்கூடிய குழந்தைகளாகவும், நம்ம தாய் தகப்பனாக அந்த குழந்தைகளுக்கு துவா செய்யக்கூடியவர்களாகவும் நம்மளையும் நம்ம பக்குவப்படுத்தி நம்ம குழந்தைகளையும் சீர்படுத்தி கொண்டுட்டு போறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. எல்லாரும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களுக்கும்.
இஸ்லாமிய மக்கள் அனைவரும் நாளைக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் சேரக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி தரணும். அங்கே நம்ம எல்லாரும் ஒன்று கூடி நம்ம ஒன்றா இருக்கக்கூடியவர்களாக, சலாம் சலாம் என்ற வார்த்தையை தவிர எதையும் கேட்காதவர்களாக, அல்லாஹ்வுடைய திருமுகத்தை காண்பவர்களாக, நம்ம நபியை காண்பவர்களாக, நபியுடைய நபிமார்கள் அனைவரையும் நல்லடியார்கள் கூட்டத்தையும் ச தாய்மார்கள் கூட்டத்தையும் பார்க்கக்கூடியவர்களாக வாழணும் இன்ஷா அல்லாஹ். வாகிருந்தவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.